லட்சுமி கல்யாணம். லட்சுமி கல்யாணத்துல இன்னைக்கு அஹ், ரிஷி லட்சுமி கிட்ட ஒரு கிஃப்ட் கேக்குறான். அஹ், நான் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வர்றது, என்னால என்ன உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தர முடியும், உங்ககிட்ட தான் எல்லாமே இருக்குதே அப்படின்னு சொல்றான் லட்சுமி. அதுக்கு என்கிட்ட இல்லாதது உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்றான். என்னது அப்படின்ற கிஸ் அப்படின்றான். இவனுக்கு உடனே பயம் ஆயிடுச்சு. அந்த பல்வேந்திராவை நினைச்சு இவளுக்கு பயந்துட்டு உடனே ஓடி போய் அவங்க சித்தி பக்கத்துல இருக்கிறா. என்ன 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 ஆச்சு அப்படின்றான். அவன் ஆஹ் அவர் எனக்கு கிஸ் கேட்கிறாரு. நான் சொன்னேன் இல்ல, நான் சொன்னேன் இல்ல, பணக்கார பசங்கனாலே கெட்டவங்க, இப்படிதான் பொண்ணுங்களை எல்லாம் மயக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றா. நம்ம போயிடலாம் வா, எங்க உங்க சித்தப்பா என் பின்னாடியே சுத்தி- சுத்திக்கிட்டே வருவாரு, ஆளை காணோம், நீ இந்த பக்கமா போய் தேடு, நான் இந்த பக்கமா போய் தேடுறேன் அப்படின்ட்டு அவங்க சுத்தி ஒரே தட தட தடன்றாங்க. அந்த சமயத்துல இவன் லட்சுமியை காணோம்னு தேடிட்டு வரான். தேடிட்டு வரும்போது ஒரு ஒரு- ஒரு பேரர் ஜூஸ் எடுத்துட்டு வராரு. அந்த ஜூஸ் இவ மேல கொட்டிக்குது, லட்சுமியுடைய சுடிதார்ல கொட்டிடுது. கொட்டிட்ட உடனே அவ சாரி சாரின்றா. அவன் போய் அவனை அடிக்க போறான். அவங்க மேல தப்பு இல்லை, என் மேலதான் தப்பு, வா உனக்கு ஆக்வர்டா இருக்குல்ல, இத நம்ம சுத்தம் சுத்தம் பண்ணிட்டு வந்துடலான்னு ரூம் கூட்டிட்டு போறான். அதே மாதிரி தானே பல்வேந்திரா பண்ணா. அதுக்காக இவருக்கு ரொம்ப பயமா இருக்கு. அங்க போன உடனே இவன் டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுக்குறான். அது சு- நீ சுத்தம் பண்ணிக்கோன்ட்டு அவன் பார்த்து ஒரு ஒரு கட்டில உட்காந்துட்டு அவன் ஷூ லேஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்கிறான். இவளுக்கு ஆஹ், சுத்தம் பண்ணிட்டியா அப்படின்னு எழுந்துக்கிறான். சரி எனக்கு கொடுக்க வேண்டிய ப- பரிசு நீ கொடுக்கலையே அப்படின்ட்டு கிட்ட வரான். இவளுக்கு ப- பயம் ஆயிடுது. பின்னாண்ட அப்படியே அந்த ஆசிட் வெட்டுற கத்தி அங்க இருக்குது. அந்த கத்தியை கையில எடுக்கிறதுக்கு போற. அப்ப அவன் முட்டி போட்டு அவ கையில கிஸ் பண்றான். இதுதான் நான் கேட்டேன், நீ வேற ஏதோ நினைச்சிட்டியா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லும் போது இவளுக்கு அப்படியே சந்தோஷம் எல்லாம் மீறி போயிடுது லட்சுமிக்கு. நாம நம்ம அப்பா இருந்து பார்த்தா இது மாதிரி ஒரு பையனை தான் பார்த்துட்டு இருப்பாரு, நான் ஏன் அவனோட போய் சேர்ந்து எப்பவுமே இவரை கம்பேர் பண்ணிக்கினே இருக்கேன், இவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு குணவானவர் அப்படின்ட்டு அவ நினைச்சு ரொம்ப சந்தோஷமா அவன் கையை பிடிச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில வராங்க. வெளியில வந்தா இவங்க சுத்தி பாக்குறாங்க. அவங்க சுத்தி இவங்க சிரிச்சுட்டே பார்த்துட்டு போயிடுறா. ஆஹ் அவ அவங்க அக்கா அவங்க தங்கச்சிங்கெல்லாம் ரெண்டு பேரும் வந்து அக்கா அக்கா என்னாச்சு என்னாச்சுன்றா. எனக்கு ஏதோ மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வருது, இந்த ஃபீலிங்ஸ் பேர் தான் காதலா அப்படின்னு சொல்லும் போது அவன் ரிஷி வந்து இனிமேல் பற்றி என்னால சொல்ல முடியாது, சொல்லாம இருக்க முடியாது, அப்பா நீங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றான். அவர் கோப்தரா அவன் எழுந்து நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன், ஆனா அது ஒருத்தருடைய ஒருத்தரை பத்தி மற்ற அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது, இது ரெண்டு பேரை பத்தி அனௌன்ஸ்மெண்ட், அதுக்காக இன்னொருத்தரையும் கூப்பிடணும் அப்படின்ட்டு லட்சுமியை கூப்பிட்டு லட்சுமி என்னம்மா அப்படின் போது அவ வெட்கப்பட்டு சிரிக்கிறா. கிடைச்சிருச்சு அஹ் லட்சுமி என்னுடைய மகன் இவனுக்கும் ரிஷிக்கும் என்னுடைய மருமகள் ம- மருமகளா வரப்போற லட்சுமிக்கும் என்கேஜ்மெண்ட் நான் வச்சுக்குவேன், நாளைக்கே நான் வச்சுக்குவேன், இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ண போறேன் அப்படின்ட்டு அவர் அறி- அறிவிக்கிறாரு. உடனே ஒரே சந்தோஷம், அஹ் எல்லாரும் குதிக்கிறாங்க. அவங்க பாட்டி வந்து அஹ் இவரை கோப்திராவை கட்டி பிடிக்கிறாரு. இப்ப அவளுக்கு அவ அவருக்கு அந்த பாட்டிக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு மருமகளை காமிச்ச அப்படின்றாரு. அப்போ இந்த லட்சுமி அந்த வீணா கோப்திரா போறாங்க. போய் காலில் விழுறதுக்காக போகும்போது காலில் எல்லாம் விழ வேணாமா, ஒரு அருமையான மருமகளை எங்க வீட்டுக்காரர் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு, லட்சுமி மாதிரி ஒரு மரு மருமக எனக்கு கிடைக்காது அப்படின்ட்டு சொல்றாங்க. லட்சுமியை திரும்பி பார்க்கறாரு. நாளைக்கே நிச்சயதார்த்தம் நடக்கும் அப்படின்ட்டு, அதாவது வெட்டார்த்தம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாருக்கும் ஒரு ரொம்ப சந்தோஷ அலையை ஏற்படுத்துது. இதுதான் இன்னைக்கு.